Dharisanam digital நேயர்களுக்கு ரமணி சுந்தரராஜனுடைய அன்பு வணக்கங்கள். இன்று நாம் திருவெம்பாவையினுடைய நான்காவது பாடலை காண இருக்கின்றோம். ஒள் நெத்தில நகையாய் இன்னும் புலர்ந்தென்றோ, வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம், அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம், நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இதுதான் இன்றைய பாடல் வரிகள். முதல் பாட்டுல, அதாவது மூன்றாவது பாட்டுல முத்தண்ண வெண்ணகையாய் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பார். இந்த பாடல்ல ஒள் நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தென்றோ என்று கேட்கின்றார். அதாவது ஒளி வீசக்கூடிய பற்களை உடையவளாம். சிரிச்சா எவ்வளவு ஆனந்தம் பாருங்க. எப்பவுமே சிரிப்போட இருக்க வேண்டும். புன் சிரிப்புன்றது ஒரு அணிகலன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னகையை விட புன்னகை அணிகலன். அது போல இங்கே இவர்கள் சொல்கின்றார்கள், ஒளி புரிந்தக்கூடிய நகையை உடைய அந்த புன்னகையை உடையவளே, இன்னும் உனக்கு விடியலையா? சூரியன் வந்தது உனக்கு தெரியலையா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே உள்ள இருக்கிறவ கேக்குறா, வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ? எல்லாரும் வந்துட்டாங்களாப்பா? நம்ம எல்லாரும் பேசிட்டு இருந்தோம்ல, அவ வரணும் இவ வரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறா. ஆஹ் உடனே வெளியே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கோவம் வந்துடுது. எல்லாரும் வந்தாதான் நீ வருவியா? எண்ணிக்கொண்டுள்ளவா? நாங்க இப்பதான் எண்ணிக்கிட்டு இருக்கோம், தோ இப்போ அவ வந்திருக்கா இவ வந்திருக்கா சொல்லுகோம், அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. நான் எண்ணிக்கிட்டு இருக்கோம், அது வரைக்கும் நீ என்ன பண்ண, படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காத அப்படின்னு கொஞ்சம் கோபமாவே சொல்றாங்க. எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம், அவ்வளவே கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. சரி, கண்ணை மூடி தூங்காதனா என்ன செய்யணும்? அதையும் அவங்க சொல்றாங்க. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விண்ணுக்கு ஒரு மருந்து. இந்த விண்ணவர்களுக்கே இந்த சிவபெருமான் எப்படிப்பட்டவன்னா மருந்தாக இருந்தவன். அது என்ன அப்படின்றதான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
அந்த தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை அமுதம் வேண்டி கடைகின்றார்கள். அப்படி அந்த பாற்கடலை கடையும் போது இவர்கள் ஒரு பக்கம் தேவர்கள், ஒரு பக்கம் அசுரர்கள் நின்று அந்த மேரு மலையை மத்தாக வைத்துக்கொண்டு வாசுகி என்னும் பாம்பை வைத்துக்கொண்டு கடைகின்றார்கள். இப்படி கடைந்து கொண்டிருக்கும் போது எப்பவுமே ஒரு நல்லது வரப்போகுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கெடுதலும் நடக்கும். வாழ்விலே நம்ம பாக்குறோம்னா நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வரக்கூடியதுதான் வாழ்க்கை. அதே போலதான் இங்கே இந்த பாற்கடலை கடைகிறார்கள், அமுதம் வர வேண்டும். ஆனால் அமுதம் வருவதற்கு முன்பாக முதல்ல என்ன வருது? நஞ்சு வருகிறது. அதாவது இந்த வாசுகி என்னும் பாம்பு, அந்த பாம்பை தான் இவங்க வந்து கயிறா வச்சு கடையிறாங்க. அந்த பாம்புக்கு உடம்பு வலி பொறுக்க முடியவில்லை. அது எப்படி காட்டும்? தன்னுடைய நஞ்சினை அது வெளியே கொண்டு வருகிறது. அப்போ அந்த பாற்கடல் முழுதும் நஞ்சு பரவி விட்டது. இப்போ அந்த நஞ்சை எடுத்தாதான் அதுக்கப்புறம் அமுதம் கிடைக்கும் போது அதை நம்ம எடுத்துக்க முடியும். அதனால இவங்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம சிவபெருமானிடம் தஞ்சம் புகுகின்றார்கள். எம்பெருமான் அவர்களெல்லாம் பார்த்து, கவலையே படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி செய்றேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அங்கே பாற்கடலிலே சென்று அங்கே பரவி இருக்கிற நஞ்சை எல்லாம் ஒன்றாக சேர்த்து அதை எடுத்து விழுங்குகின்றார். உடனே பார்வதி தேவி அதை பார்த்து பயந்து ஓடி வந்து அவருடைய கழுத்தை பிடிச்சிடுறாங்க. அப்போ அந்த கழுத்திலே அந்த விஷமானது தங்கி விடுகின்றது. எனவே தான் எம்பெருமானுக்கு நீலகண்டன் என்று ஒரு பெயர் இருக்கு. விண்ணுக்கு ஒரு மருந்தாக அவர் மாறுகின்றார். எல்லாருக்கும் நஞ்சு விஷம், ஆனா சுவாமி அதை எடுத்து கழுத்திலேயே வச்சுக்கிறார். அப்ப விண்ணோர்களுக்கெல்லாம் அவர் என்ன பண்றாருன்னா, அடுத்து கிடைக்கக்கூடிய அமுதம் கிடைக்கட்டும், நான் இதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு மிக எளிமையாக எல்லாவற்றையும் ஏத்து கொடு கொண்டு எல்லோருக்கும் நன்மையை தருபவர் சிவபெருமான். விண்ணுக்கு ஒரு மருந்தை, வேத விழுப்பொருளை. இந்த வேதமெல்லாம் எதை சொல்கின்றது? சிவபெருமானைத்தான் பாடிக்கொண்டிருக்கிறது. எப்படி? வேதம் முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா என்று சொல்லக்கூடிய வா வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். வேத விழுப்பொருளாக, அந்த வேதத்தின் அடிநாதமாக எம்பெருமான் விளங்குகின்றார் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நேரத்திலையும் புரிஞ்சுக்கிறோம். விண்ணுக்கு ஒரு மருந்தை, வேத விழுப்பொருளை, கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து.
எம்பெருமான், அதாவது இறைவனை நாம் என்ன பண்ணணும்னா பாடணும். எப்படி பாடணும்? உருகி பாட வேண்டும். இங்க அருணகிரிநாதருடைய ஒரு திருப்புகழை எடுத்துக்கலாம். முருக சடாட்சர சரவண கார்த்திகை முல்லை நுகர் பார்த்திப என்று பாடி மொழி குழற தொழுது அழுதழுதாட்பட முழுதுமலா பொருள் தந்திடாயோ. சுவாமி எப்படி பாடணும்? மொழி குழற தொழுது அழுது அழுது ஆட்பட வேண்டும். இறைவனை எப்படி பாடணும்னா அவருடைய அவர் செய்த ஒவ்வொரு அற்புதமான லீலைகளையும் மனசுல வச்சுக்கிட்டு, இறைவா நீ அப்படி செய்தாயே, இறைவா உன் நாமம் எவ்வளவு இனிமையானது, உன்னுடைய நாமத்தை பாட பாட எவ்வளவு ஆனந்தம் என்னுடைய உடலிலே பரவுகிறது என்று அழுது அழுது கதறி உருகி அந்த இறைவன் மீது பக்தி பெருகி அப்படியே ஆறா ஓடணுமா. மொழி குழற தொழுது அழுது அழுது ஆட்பட என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட கண்ணுக்கு இனியானை நாம் எப்படி பண்ணோம்? பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்குரு நின்றுருக யாமாட்டோம். நாங்க வந்து அவரை பாடுறதுக்காக கிளம்பிட்டோம், இதுக்காக நாங்க நிக்க மாட்டோம், உனக்காக நாங்க நிக்க மாட்டோம். நீ என்ன கேட்ட? யாரெல்லாம் வந்திருக்காங்க, எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு கேட்டல, நீயே வந்து எண்ணிக்கோ, நீயே வந்து எண்ணிக்கொள், நாங்கெல்லாம் உட்கார்ந்து உனக்காக எண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. சரி, அப்படி எண்ணிக்க எண்ணினதுக்கு அப்புறம் நீ சொன்னவங்க யாராவது வரலன்னு வச்சுக்கோ, எண்ணி குறையில் துயிலேலோ ரெம்பாவாய். அவங்க எல்லாம் வரலன்னா நீ போய் படுத்து மறுபடியும் தூங்கிக்கோ. ஆனா நாங்கெல்லாம் அந்த எம்பெருமானுடைய புகழை பாடுறதுக்காக போறோம் அப்படின்னு இந்த நான்காவது திருவெம்பாவை பாடலிலே நம்முடைய Manickavasagar சொல்கின்றார். மீண்டும் அடுத்த திருவெம்பாவையில் சந்திப்போம்.